Hi viewers, எல்லாத்துக்குமே ஒரு இனிய காலை வணக்கம். என்ன பார்க்க போறோம்னா, அம்மாவுடைய அன்பு தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படி எங்களுக்கு தெரியாத அம்மாவுடைய அன்பு நீங்கள் சொல்ல போறீங்க? எங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் அம்மாவோட அன்பை பற்றி. நாங்கள் எல்லாமே அம்மா மேலே பாசம் வச்சுருக்கோம், கரெக்டு தான். உலகத்தில் இருக்க எல்லா மனிதனுக்குமே அம்மா மேலே அன்பு இருக்கும். அன்பு இல்லாத மனிதனே கிடையாது. அம்மா இல்லாட்டி யாரோ ஒருத்தர் மேலே கண்டிப்பாக உனக்கு என்ன செய்யும், அன்பு இருக்கும். அப்படி எங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச அம்மா மேலே நாங்கள் வச்சிருக்க பாசத்தை பற்றி நீங்கள் என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. அன்புன்னு இருந்தால் அதை வெளிப்படுத்துகிற விதம்னு ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. ஒன்றும் இல்லை, உன் ஃப்ரெண்டுக்கு நீ கிஃப்ட் வாங்கிட்டு போகிற, போயிட்டு டேய் இந்தாடா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சும்மா ஏன்னா தான் கொடுக்குறதுக்கும் அவனை கூப்பிட்டு போய் சர்ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, எது நல்லா இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் சொல்கிறது, ஆனால் ஒரு ரெண்டு பேர் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க, சர்ப்ரைஸ் பண்ணி சொல்கிறதா தான் இருக்கும். அப்படிப்பட்ட நீங்கள் அன்பை வெளிப்படுத்துகிற விதம் தான். இன்றைக்கி எத்தனை பேர் வேலைக்கு போயிட்டு வந்தோடனே இல்லை வரும்போதோ உங்கள் அம்மாவுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கிட்டு வரீங்க, இல்லை வந்தோடனே உங்கள் அம்மாட்ட உட்காந்து ஒரு 5 மணி நேரம் பேசுகிறீங்க. அப்படி பேசுகிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ என்ன செய்யும், கமெண்டில் மட்டும் போட்டுருங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் பேசுகிறீங்கன்னு. யாருமே அதாவது மோஸ்ட் ஆஃப் the members கொஞ்சம் நிறைய பேர் பேசுகிறாங்க, நிறைய பேர் பேசாமல் இருக்காங்க. அப்படி பேசாமல் இருக்கிறவங்க இதை கேட்டாச்சும் திருந்துவீங்கன்னு சொல்லி தான், அதாவது திருந்துவீங்கன்னு சொல்கிறத விட கேட்டு கொஞ்சம் மாறுவாங்க நிறைய பேர். அதுதான் கரெக்டான ஒரு வார்த்தையாக இருக்கும். அப்படி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, இப்போ மனுஷனை பற்றி நம்ம பேசுகிறோம், அது நார்மலான விஷயம். நான் இப்போ சொல்ல போகிறது கடவுளை பற்றி. எதுக்கு சார் கடவுளை பற்றி எடுக்கிறீங்கன்னா, இப்போ நம்மலாம் ஒரு மூட நம்பிக்கையில் இருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க அம்மா மதிச்சு வந்தா நல்லா இருப்பான் அப்படின்னா. கடவுள் அப்படின்றவர் அவர் எல்லா விதமான சக்திகளும் இருக்கு, எல்லா விதமான மாயாஜாலங்களும் செய்ய வல்லவர், தக்கவர் அவர். அப்படிப்பட்ட கடவுள் வந்து அம்மாவை மதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அம்மா மதிச்சாதான் நல்லா நடக்கும் அப்படின்ற ஒரு கட்டாயம் அவர் கிடையாது. ஆனால் கடவுள் அன்பு அம்மா மேல வந்து ஒரு அன்பு வச்சிருக்காரு. அப்படி என்னடா அன்பு, எந்த கடவுள் அப்படின்னு பார்த்தா உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கடவுள் பற்றி சொன்னோம்னா ராமர், கிருஷ்ணர், அப்புறம் ஆதிபராசக்தி, இவங்க எல்லாமே பூமியில அவதரிச்சவங்க. அம்மா இருக்கிறாங்க, அதாவது அம்மாட்ட வளர்ந்தவங்க. அவங்க எல்லாத்துக்குமே அம்மாவோட அன்பை பற்றி தெரியும். சிவன் வந்து இந்த காலகட்டத்துக்குள்ள கொஞ்சம் வராதவர். அதாவது பூமியில பிறந்து அவதரிச்சு இது பண்ண அவதரிச்சு வளர்ந்து அப்பெல்லாம் அவர் பண்ண மாட்டார். மோஸ்டா பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட கதையே இருக்காது. அப்படிப்பட்ட சிவபெருமான் வந்து அம்மா மேல வச்ச பாசத்தை பற்றி தான் பார்க்க போறோம். என்ன அப்படி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் ஆகிறது எல்லாத்துக்குமே தெரியும், ஆனது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்குள்ள நடந்த ஒரு பஞ்சாயத்து தான் அது, அதாவது ஒரு சின்ன தகராறு. அப்படி என்னடா தகராறு அப்படின்னு பார்த்தோம்னா, சிவனோட மனைவியான பார்வதியோட அம்மா வந்து என்ன சொல்றாங்க, சிவனை வந்து நான் பார்வதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிவன் வந்து ஒரு சுடுகாட்டுல இருக்கிற சாம்பலை பூசி பணங்களை திங்கக்கூடியவர். அவருக்கு எப்படா நான் கட்டி வைப்பேன் என் பொண்ணு, அரண்மனை கூட இல்லை, ஒரு சாதாரண பனிமனையில வாழ்ந்துகிட்டு இருக்காரு, அவருக்கு எப்படா என் மகளை நான் கட்டி வைப்பேன்னு கேட்கிறாரு. யாரு கேட்கிறா? நம்மளோட பார்வதி தாய், அதாவது ஆதிபராசக்தி உடைய அவதாரமான பார்வதி தாயோட அம்மா அப்படி கேட்குறாங்க. அப்ப சிவபெருமான் வந்து புரிய வைக்கணும்ல. நாம பொதுவா வந்து ஒரு மூட நம்பிக்கையில இருக்கோம், இல்லை கண்மூடித்தனமா நம்பிக்கையில இருக்கோம்னா மற்றவங்க சொல்றது நம்ம காதுல விழுகாது. அதனால என்ன செய்ய, சிவபெருமான் அவங்களுக்கு புரிய, சிவபெருமான் வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லி ஒரு அவதாரமே எடுத்து போறாரு. என்ன அவதாரம் அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லைங்க, பனிப்பெண் அவதாரம். பார்வதி தேவி வந்து பிறந்திருக்கிறது வந்து ஒரு அரசருடைய மகளா பிறந்திருக்காங்க. அரசர்னாலே தெரியும் பனிப்பெண்கள் எத்தனை பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட பனிப்பெண்ணா தான் போறாங்க. யாரு? சிவபெருமான். எப்படிடா பனிப்பெண்ணா போவா? எப்படின்னா இப்போ பனிப்பெண் இருக்காங்கன்னா அவங்க எல்லாத்தையும் பார்த்து வச்சிருப்பாங்க அரசி. அப்போ புதுசா ஒரு கேரக்டர் போனால் சந்தேகம் வராதா அப்படின்னு கேட்டால் கரெக்டு தான். அப்போ எப்படி ஒரு பையன் என்ட்ரி ஆகிப்பாருன்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு பனிப்பெண் வந்து லீவ் எடுத்துடுறாங்க. லீவ், அதாவது சிவபெருமான் படம் லீலை, அதுதான் ஒரு லீலை. ஒரு பனிப்பெண் லீவ் எடுத்திருக்காங்க. அந்த லீவ் எடுத்த பனிப்பெண்ணோட அம்மான்னு சொல்லி சிவபெருமான் என்ட்ரி ஆகிறார். என்ன சொல்லி என்ட்ரி ஆகுது? ஒரு பனிப்பெண்ணோடைய அம்மா நானு, அந்த பொண்ணு பனிப்பெண் வராதனால அவளோட அம்மா வந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ திடீர்னு வந்து நம்ம பார்வதியோட அம்மாவுக்கு வந்து தலைவலி வந்துடுது. சரி, தலைவலி வந்தோடனே போய் கூப்பிடுறாங்க. யாரை? பனிப்பெண்ணை கூப்பிட்டா தலைவலி கொட்டுன்னு சொல்லி. பனிப்பெண் லீவு, ஆனால் அவங்க அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஆள் சொல்றாரு. அது அவங்க வந்து வேலை பார்க்குறவர் தான் அரண்மனையில். சொன்னோடனே சரி அவங்க அம்மா வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மா வராங்க. கொஞ்சம் வயசானது வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், பனிப்பெண்ணுடைய அம்மானும் போது கொஞ்சம் வயசானதாக இருப்பாங்க. அப்படி வயசான அவதாரத்துல வந்து நம்ம பார்வதியோட அம்மாவுக்கு தலையை அமுக்கி விடுறாங்க. உமா அப்போ வந்து, அதாவது இந்த பனிப்பெண்ணோட அம்மாவை போயிருக்க சிவபெருமான் அந்த அம்மாவோட பேரை வந்து கேட்குறாங்க. கேட்டவுடனே சிவபெருமான் சொல்றாரு, ஒன்றும் இல்லைங்க, என் பேர் உமா அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்றாரு. அதாவது அந்த அவதாரத்தின் பேர் உமா. பன்னிப்பெண்ணுடைய அம்மாவாக அவதரிச்சு தன் கல்யாணத்துக்கு வந்து மாமியார் ஒத்துக்க வைக்கிறதுக்காக அவர் எடுத்த அவதாரம், அதனின் பெயர் உமா. அப்படிப்பட்ட ரோட்ல போயிருக்காரு. அப்ப வந்து தலை அமைக்கிட்டு இருக்கும்போதே உமா அழுகுறாங்க. அதை பார்த்துட்டு பார்வதியோட அம்மா வந்து என்ன கேட்குறாங்கன்னா, என்ன உமா என்ன ஆச்சு, எதுக்கு அழுகுற அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை தாயே, நான் வந்து சிவபெருமான் நினைச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமான் நினைச்சு பார்க்குறியா, என்ன சொல்ற, உனக்கு ஒன்றும் புரியலையே, திடீர்னு சிவபெருமான் நினைச்சு பார்க்குறேன்னா என்ன அர்த்தம், எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அதுக்கு சிவபெருமான் வந்து சொல்றாரு, அதாவது சிவபெருமானோட அவதாரத்துல போயிருக்க உமா சொல்றாங்க, பார்வதி தேவியா இருக்கட்டும், அதாவது பார்வதியோட அம்மா நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பார்வதி ரொம்ப வந்து அதிர்ஷ்டசாலி, அவருக்கு அம்மாவை நீங்க கிடைச்சிருக்கீங்க, அம்மாவுடைய பாசத்தை நல்லா வந்து உணர்ந்துட்டான். ஆனா சிவபெருமான் யோசிச்சு பாருங்க, அது இப்ப சிவபெருமான் தெரியக்கூடாது, அதனால மறைமுகமா சொல்றாரு. சிவபெருமான் யோசிச்சு பாருங்க, சிவபெருமானுக்கு வந்து அம்மா அப்பா பாசம்லாம் கிடையாது. அவர் வந்து ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாதவர். அப்படிப்பட்டவருக்கு தாயோட பாசம் கிடைச்சிருக்குமா, இல்ல தாய்க்கு சேவை செய்யற வாய்ப்பு எல்லாம் கிடைச்சிருக்குமா? அவருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உமா அழுகுறாங்க. ஆனா உமா யாரு? சிவன். சிவன் வந்து பார்வதியோட அம்மாவுக்கு சேவை செய்யறது மூலமா தன்னுடைய தாய்க்கே சேவை செய்யற ஒரு உணர்வை அடைஞ்சு அழுகிறாரு. யாரு? சிவபெருமான். இன்னைக்கு ருத்ராட்சத்தோட விலை தெரிஞ்சவங்க யாரு? ருத்திராட்சம். சிவபெருமான் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு தன்னுடன் வச்சிருக்க ஒரு பொருள் அது. இன்னைக்கு நீங்க தங்கத்தை பெருசா பார்ப்பீங்க, ஆனா சிவபெருமான் வந்து பெருசா பார்க்கறது ருத்ராட்சத்தையும் சாம்பலையும் தான். அவரை பொறுத்த வரைக்கும் அதுதான் சொத்து. நீ பாக்குற கண்ணோட்டத்துல தான் எல்லாமே இருக்கு சொல்லப்போனா.
ஒன்றும் இல்லை, நிறைய பேருக்கு தங்க சாதாரண விஷயம், வைரம் பெருசு. நிறைய பேருக்கு 10 ரூபா தாலி பெருசு. இப்போ கஷ்டப்படுறன்னு எடுத்துட்டேன்னு வச்சுக்குவேன், ரொம்ப பிச்சைக்காரன் இருக்கான்னு வச்சுக்குவேன், அவனுக்கு 1 ரூபா பெருசு, அவனுக்கு 10 ரூபா பெருசு. ஒவ்வொருத்தன் கண்ணோட்டத்தை பொறுத்து. நிறைய பேர்த்துக்கு மரத்தில் ஒரு வகை பிடிக்கும், இன்னொரு வகை பிடிக்கும். அதே மாதிரி உன்னுடைய கண்ணோட்டத்தை பொறுத்தே அனைத்தும் அமைகிறது. சரியா? அப்படிப்பட்ட சிவபெருமான் வந்து அதாவது ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் யோகியா இன்னைக்கு இந்த உலகத்தையே படைச்சு அதை தன் கால் தூசிக்கு சமம் வச்சிருக்க அந்த சிவபெருமான் அழுகிறார்னா அவரோட அழுகை வந்து ருத்ராட்சத்துக்கு சமம். இதான் என்ன சார் சொல்ல வரீங்க அப்படின்னா, ஆதி காலத்துல சொல்லப்பட்ட ஒரு கதை தான். சிவபெருமானுடைய கண்ணீரில் இருந்து தோன்றியதுதான் ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால தோன்றியது? சிவபெருமானுடைய கண்ணீரில் இருந்து தோன்றியதுதான் என்ன? ருத்ராட்சம். அப்படிப்பட்ட அந்த ருத்ராட்சத்தை இன்னைக்கு ஒரிஜினல் ருத்ராட்சத்தோட வேலை என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ருத்ராட்சத்துக்கு சமமான கண்ணீர் வந்து இன்னைக்கு வருது. யாரு கண்ணில்? சிவபெருமான் கண்ணில். அதுவும் யார்? மகாதேவர். இன்னைக்கு நீங்க எத்தனை பேர் சிவபெருமான் பார்த்துருக்கீங்க? சார் நான் கனவுல பார்த்தேன், சார் நான் சிலையா பார்த்தேன். கிடையாது, நேரில் மனசார. யார் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? கண்டிப்பாக நிறைய நிறைய பேர்னு சொல்கிறேன், யாருமே பார்த்துருக்க மாட்டோம். இந்த அகோரிகள், சித்தர்கள், இவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து என்ன செஞ்சிருக்கலாம், ஒருத்த ஒரு சித்தரிப்புலையோ இல்லை தன்னோட மனசாலையோ இந்த அகோரிகள்லாம் வந்து கடவுள்கிட்ட நேராக பேசுறதா சொல்லுவாங்க. இத்தனை பேருக்கு வந்து உண்மையா இல்லையா நம்ம கண்டிப்பாக தெரியாது. சரிங்களா? அதனால அது ரொம்ப டீப்பாக பார்க்க ஷார்ட்டாக முடிக்கிறேன். அப்படிப்பட்ட கடவுளை பார்த்துருக்கவே நம்ம முடியாது. அவருடைய கண்ணீர் தான் இப்போ எவ்வளோ மதிப்புக்குரியதுன்னு யோசிச்சுக்கோங்க. அவர் எப்படி தன் தாய்கிட்ட தன் அன்பை வெளிப்படுத்திருக்காருன்னு பாருங்க. கடவுளுக்கு இல்லாத வேலை கிடையாது. அந்த வேலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த அம்மாவுக்கு சேவை செய்யறத வேலையாக வச்சுருந்துருக்காரு. நடக்கிறதான் தெரிஞ்சவர், நடக்க போறதும் தெரிஞ்சவர் தான் கடவுள். அப்போ அப்படி வேலை வாங்குவாங்க தெரிஞ்சு போயிருக்காருன்னா அது எவ்வளோ விரும்பி அந்த வேலையை செஞ்சிருப்பாரு. நமக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு கெட்டது நடக்க போது வீட்டில் வேலை வாங்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சா இதை வேணாம் ஒதுக்கிடுவோம், வீட்டில் போய் வேலை பார்க்கணுமா அப்படின்னு. ஆனால் ஒரு பெண்ணுக்கு, மாநில பெண்ணுக்கு வேலை சேவை செய்யறதுக்காக சிவபெருமானே வந்து போயிருக்காருன்னா அப்புறம் என்ன அது? இதெல்லாம் நடக்க ஒரு மிகப்பெரிய உயர்ந்த விஷயம் இல்லையா? அதே தான் சொல்ல போறேன். மானிடனான நம்ம ஜஸ்ட்டு நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியாத நம்ம நேரம் வேலை அது இதுன்னு சொல்லி என்ன செய்யணும், தட்டி கழிச்சிட்டே இருக்கோம் எல்லா விஷயத்தையும். என்ன செய்யறோம்? எல்லா விஷயத்தையும் தட்டி கழிக்கிறோம். வேலை, சோம்பேறித்தனம். இப்போ சிவபெருமான்லாம் எவ்வளோ வேலை பார்க்குறவர். சோம்பல்ன்றது ஒண்ணுமே இல்லை, உன் உணர்வு தான். உணர்வை கட்டுப்படுத்த தெரிஞ்சவன் தான் சிவன் அடைய முடியும். அப்படிப்பட்ட சிவனை அடையணும்னு நினைக்கிற பக்தர்களுக்கு சொல்றது என்னன்னா, உணர்வை கட்டுப்படுத்த தெரிஞ்சவனே பக்குவப்பட்டவன். எதை கட்டுப்படுத்தணும்? உணர்வை. ஏன்னா சிவபெருமான் வந்து உணர்வை கட்டுப்படுத்த தெரிஞ்சவர். சரிங்களா? அது மாதிரி நம்மளோட உணர்வு ஒண்ணுதான் சோம்பல். நீ நினைக்கிற ரொம்ப வேலை பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு, எனக்கு டயர்டா இருக்கு நீ நினைக்கிற, அதனால உனக்கு டயர்ட் ஆகுது. உதாரணத்துக்கு சொன்னோம்னா, அன்னைக்கு புக்கில் பாடத்திலே வருது ஃபர்கெட்டிங் சொல்லி, மறக்கிற அப்படின்னா நீ அதை மறக்கணும்னு நினைக்கிற, மறக்காம வச்சிருக்கா நீ மறக்க வேணாம்னு அதை நினைக்கிறேன்னு அர்த்தம். இப்போ உன்னுடைய எண்ணத்தை பொறுத்து எல்லாமே இருக்கு. அதனால அம்மாவுக்கு சேவை பண்ணணும்னா உடனே ஐயோ சோம்பலா இருக்கேன்னு நினைக்காம அம்மாவுக்கு சேவை பண்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷப்படு, அது போதும். அம்மாவுக்கு சேவை பண்ண சேவை பண்ணுற வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கே சந்தோஷப்பட்டு அம்மாவுக்கு சேவை பண்ணி அவங்களோட தினமும் ஒரு கொஞ்ச நேரமாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அது ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம், ஆனந்தமான விஷயமா இருக்கட்டும். யாருடன் அம்மாவுக்கு சேவை பண்ணுற வாய்ப்பு எனக்கு கிடச்சிருச்சேன்னு சொல்லி சந்தோஷப்படுங்க, சரிங்களா? அதனால உங்கள் அம்மா கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியாக இருங்க. ஏன்னா எல்லாமே ரொம்ப நாள் வாழ போகிறதில்ல, சீக்கிரமே வந்து எல்லாரும் கடவுளை போய் தான் ஆகணும். அதுதான் இயற்கை நீதி, இயற்கை விதி. என்னடா அவசரமாக பேசுறேன்னு கேட்காதீங்கப்பா. அதனால் இருக்கிற டயத்தை சந்தோஷமாக அம்மா அப்பா கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you viewers. பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு, ஓகே சூப்பர் அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்.